எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Umasundar creations. Last வீடியோவில் பார்த்தீங்கன்னா மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே vlog பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே, ஃப்ரைடே ரெண்டு நாளுக்கான ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். இது தேர்ஸ்டே மார்னிங் பப்பிக்கு ஒரு பக்கம் சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு, தம்பி மார்னிங் எந்திரிச்சிட்டான், அவனுக்கு தான் தோசை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள்லாம் ஏர்லியராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். தம்பிக்கு தோசை சுட்டு வச்சதுக்கப்புறம் என்னோடய மெடிசன் தான் போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் வந்து டயட் வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க கமெண்ட்டில். கண்டிப்பாக மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் ஆரம்பிச்சிடுவேன் நான். தம்பி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் மில்க் ஷேக் கேட்டான். அதுக்கு வந்து ஒரு மிக்சர் ஜாரில் மில்க் எடுத்துக்கோங்க தேவையான அளவு. அஞ்சு ரூபா பூஸ்ட் பாக்கெட் ஒன்று, பத்து ரூபா சன்ரைஸ் பாக்கெட்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சுகர் வந்து தேவையான அளவு. இதை நல்லா மிக்சர் ஜாரில் நுர வரணும் அந்த அளவுக்கு அடித்து இப்போ ஒரு டம்ளரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதனோட ஐஸ்கிரீம் சேர்க்கணும். ஏதாவது ஒரு ஐஸ்கிரீம் எடுத்துக்கோங்க. நான் வெண்ணிலா வித்து சாக்லேட் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒன்றுக்கு ரெண்டாக நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற மில்க் ஷேக்கோட இந்த ஐஸ்கிரீமை வந்து மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. மில்க் ஷேக் போட்டுட்டு திரும்பி பார்த்தா பையனை காணோம். பார்த்தா பெட்ரூமில் தொங்கிட்டு இருந்தான். இன்றைக்கி காலையில் தான் ஊர்லேருந்து வந்தான், பெங்களூர்லேருந்து. நாளைக்கு நம்ம ஊரில் செடல் திருவிழா, அதனால் வந்திருக்கான். சரி, அதுக்கப்புறம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அவன் வச்சதுக்கப்புறம் குடிச்சிக்கிட்டோம்னு. இன்றைக்கி அவனுக்காக மீன் தான் எடுத்திருந்தோம். பரலா மீன் இது நல்லா சூப்பராக இருக்கும். நடுவில் எலும்பு மட்டும்தான் இருக்கும், முள்ளே இருக்காது. இதில் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போல் பத்து ரூபா சாம்பார் பொடி இருக்குது பாருங்கள் ஆச்சி, அது உப்பு, இதனோட கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், இது மட்டும் போதும். நல்லா விரவிட்டு இது மத்தியானம் பன்னெண்டு மணி வரலும் ஊறிச்சு. நான் காலையில் பத்து மணிக்கெலாம் அதை விரவி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு டுவெல் தேர்ட்டி இருக்கும். அதுக்கப்புறம் மீன் வந்து தோசைக்கல்லில் போட ஆரம்பிச்சிட்டேன். தம்பிக்கு ஆன்லைன்லேயே கிளாஸ் இருந்தது பதினோரு மணிக்கு. அதனால் எந்திரிச்சான், மில்க் ஷேக் கொடுத்துட்டேன். இப்போ டைம் கரெக்டாக பன்னெண்டே முக்கால். ஹஸ்பண்ட் திரும்ப வரும்போது நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்திருந்தார், தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும்னு. ஸோ அது கொஞ்சம் அப்படியே போட்டு, அதுவும் அதே தான் பத்து ரூபா சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், உப்பு மட்டும் போட்டு விரவி வச்சிட்டேன். மீன் பொரித்து அதை எடுக்கிறதுக்குள்ளே இது நல்லா ஊறிடும். அப்படியே நம்ம மீன் பொரிக்கிறோம்ல, அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். ப்ளஸ் அதை சாப்பிடும்போது அந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் பொரித்து இப்படி திருப்பி போடும்போது அதை போடுறாங்க. ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். அந்த மீனோட அந்த கருவேப்பிலை வாசனை ஜம்முன்னு இருக்கும். இப்போ மீனெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதெல்லாம் எடுத்து ஒரு இதில் வச்சிடலாம். ஹஸ்பண்ட் உட்காந்து படம் பார்த்துட்டே இருந்தாங்க. மீன் பொரிச்சு அந்த ஸ்மெல் வந்தோடனே எஞ்சி கிச்சனுக்கு வந்துட்டார். கூட டேஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் பயங்கர சூடாக இருந்தது, என்னால் தொடவே முடியல. ஆனால் சூப்பராக பூவாக வெந்திருந்தது. எப்பவுமே இந்த கொஞ்சம் எண்ணெயில் பொரித்து எடுக்கிறது செம்ம டேஸ்ட்டு தாங்க. அப்படியே பக்கத்தில் மீன் குழம்பு தான் வச்சுட்டே இருந்தேன். மீன்லாம் போட்டுட்டு அப்படியே ரெண்டு முட்டையும் அவிய போட்டிருந்தேன், தம்பிக்கு ஒன்று அத்தைக்கு ஒன்று போட்டுட்டு அப்படியே தாளித்து விட்டாச்சு.
அதுக்கப்புறம் வந்து விரவி வச்சுருந்த நெத்திலி மீன் தான். ஒன்றுமே இல்லைங்க, இதுவும் எண்ணெயில் அதிகமாக போட தேவையில்லை. தோசைக்கல்லில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். அதிலே எல்லா மீனுமே பொரிச்சிடலாம். நல்லா அதிலே இப்படியே திருப்பி திருப்பி ஆனில் வச்சே கூட செய்யலாம். இப்போ பொரிச்சாச்சு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம்தான். அதுக்கப்புறம் சாப்பிட உட்காந்துட்டோம். நாங்கள் சாப்பிடும்போது மணி ரெண்டு ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் எப்போவுமே ரெண்டு சமையலுங்களா. அத்தைக்கு வந்து வெஜிடேரியன், எங்களுக்கு non-veg. ஸோ அதனால் ஒவ்வொன்றும் தனித்தனியாக செய்யணும். மாமனாருக்கு வேறு மீன் குழம்பு பிடிக்காது. ஸோ அவங்களுக்கு பாவக்காய் போட்டு புளிக்குழம்பு, இல்லைன்னா பூண்டு, இல்லைன்னா மணத்தக்காளி போட்டு வைப்பேன். அப்புறம் அத்தைக்கு தனியாக தக்காளி குழம்போ இல்லை மோர் குழம்பு அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு மட்டும் தனியாக பொரியல். இப்போல்லாம் மாமா கொஞ்சம் கொஞ்சம் மீன் கறிலாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பின்னாடி தோட்டத்துக்கு பப்பிக்கு போய் மெடிசன் கொடுக்க போனேன். மாமா திடீர்னு இந்த செடிக்கெலாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுடான்னாங்க. இதில் எல்லாம் விதை போட்டிருக்காங்க மாமா. கத்திரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் நிறையா சொன்னாங்க, ஞாபகம் இல்லை. இதெல்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இப்போ தான் குட்டி குட்டியாக முளைக்கிது ஒன்று ரெண்டு. சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே, அவ்வளோ அழகாக இருக்குது. மாமா அக்ரிகல்ச்சரில் இருந்ததுனால அவங்க பயங்கர இன்ட்ரெஸ்ட். பின்னாடி ஷெட்டு போட்டிருக்கோம் பப்பீஸ்க்கு. ஸோ அதில் தொங்க விட்டுருக்காரு. இந்த ரசம் தாளிக்கிறதெல்லாம் ஃப்ரைடே, அதாவது தை அமாவாசை அன்னைக்கு போன வாரங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இன்னும் செய்யலை. எடுத்தோடனே பாயசம் வச்சேன். இந்த பக்கத்தில் சாம்பார் வச்சு இறக்கியாச்சு. அப்புறம் வந்து வாழைப்பூ வந்து நம்ம வீட்டில் குளத்துல இருந்தது, அதுலேருந்து தான் எடுத்து நேற்றுக்கே அத்தை க்ளீன் பண்ணி வச்சாங்க. வாழைப்பூ வடை, உளுந்து வடை, பாயசம் தாளிச்சிட்டேன். ரசம் எடுத்தோடனே வச்சுட்டேன். ஒரு பக்கம் சாதம் வடிக்க வச்சுட்டேன் சட்டியில். அதுக்கப்புறம் இன்றைக்கி அகத்திக்கீரையும் வாழைக்காவும் தான் மெயின் நம்ம ஊர் சைடு. அதுதான் வந்து அமாவாசைக்கு கண்டிப்பாக செய்வாங்களாம். நாங்கள் ஒவ்வொரு அமாவாசையும் கும்பிட மாட்டோம். வருஷத்தில் ரெண்டு அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை மட்டும்தான். ஏன் அப்படின்னா மாமா எண்பது வயசு ஆகிட்டாங்க, மேலே ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு சுகர் இருக்கனால ஃபாஸ்டிங்லாம் அவங்களால இருக்க முடியாது. காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் ஹஸ்பண்டுக்கு சட்னி வச்சு தோசை சுட்டு அனுப்பிட்டேன் சைட்டுக்கு. அதுக்கப்புறம் பத்தே கால் இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாமா சாமி கும்பிட ஆரம்பித்தாங்க. சாமி கும்பிட்டு அவங்க விரதம் முடித்ததுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் லெவன் தேர்ட்டி ஆகிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் மதியம் லஞ்சும் சேர்த்து ஒரே நேரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்கி சூப்பரான எம்மியான சாப்பாடுங்க. இது ஃப்ரைடே ஈவினிங், தை அமாவாசை ஈவினிங் தாங்க. நைட்டு ஒரு ஒம்போதே முக்கால் இருக்கும். எட்டு மணிக்கெல்லாம் சாமி கிளம்பிருச்சு. கரெக்டாக வெடி போடுவாங்க, வான வேடிக்கையெல்லாம். அப்போ நமக்கு தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டு வாசலில் இருந்து நம்ம ரைட் சைட் பார்த்தோம்னா சாமி வர்றது தெரியும். அந்த முக்கோடு அப்படியே திரும்பிடுவாங்க, நம்ம ஏரியாவுக்குள்ளே வரமாட்டாங்க. அதனால கரெக்டாக ட்ரெஸ் பண்ணி நீட்டாக வாசலில் போய் உக்காந்துட்டோம். கரெக்டாக சாமி வர்ற நேரத்துக்கு நானும் மாமனார் எங்கள் வீட்டுக்கார் மட்டும் கிளம்பி போய் நல்லா சாமி கும்பிட்டு தீபாராதனைலாம் எடுத்துக்கிட்டு நல்லா பிரசாதம்லாம் வாங்கி பூசிட்டு நேராக கடத்தெருவுக்குள்ளே நுழைஞ்சாச்சு.
இந்த தடவை அம்மன் வரும்போது ரெண்டு பக்கம் சிங்கம்லாம் வச்சு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில் செடல்னால் என்ன அப்படின்னு. வேல்லாம் குத்துவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன குண்டூசிகளை வந்து நம்மளோட கை இல்லைன்னா கால் இல்லைன்னா முகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல குத்திக்குவாங்க. போய் சுற்றி வருவாங்க கோயிலை வந்து அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிடுவாங்க. காலையிலேருந்து சாப்பிடாம செய்யாமல் எப்போதும் போல் விரதம் இருந்து தான் இதெல்லாம் செய்வாங்க. இந்த திருவிழா ஒவ்வொரு வருஷமும் தை மாதம் நடக்குங்க. பாண்டிச்சேரியில் கதிர்காம ஏரியாவில் தான் இந்த ஃபெஸ்டிவல் நடக்கும். அந்த ஏரியாவில் திருவிழா நடக்கிறதுனால முருகா தேட்டர்லேருந்து இந்த பக்கம் ரமணபுரம் வரும், சண்முகாபுரம், மேட்டுப்பாளையம் வரலுமே கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விட்டுருவாங்க. ஏன்னாக்கா அந்த அளவுக்கு இங்கே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும் இந்த திருவிழாவில். நம்ம ஏரியா மட்டும் கிடையாது, வெளியூர் அப்புறம் மற்ற இடங்கள்லேருந்து கூட இங்கே வருவாங்க செடல் திருவிழாவுக்கு. அதுக்காக கூட்டம் அப்படின்னு சொன்னோன்னே பயப்படுறதுக்கும் அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக போலீஸ் பாதுகாப்பு நிறையா போட்டிருப்பாங்க. இந்த திருவிழாவில் இல்லாத பொருளே இருக்காதுங்க. விலை கம்மியாகவும் இருக்கும், அதிகமான ரேட்லேயும் இருக்குது. பட் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் விலைகளும் இருக்குங்க. விலை அதிகமானால் ஐநூறுரூவாய்க்கு மேலெலாம் எதுவுமே இருக்காது. மேக்ஸிமம் முந்நூறுரூவாக்குள்ளே நானூறுரூவாக்குள்ளே அந்த மாதிரி தான் நான் பார்த்த வரலும் இருந்தது. நமக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா மண் சட்டி வாங்குவோம், சாதம் வடிக்கிறதுக்கு, மீன் குழம்புக்கு, பொரியல் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷம் ஏதாவது வாங்குவேன். இந்த வருஷம் எதுவும் வாங்கலை. அதுக்கப்புறம் அந்த காரப்பொரி, அப்புறம் இனிப்பு பொரி உருண்டை, இது மட்டும்தான் நம்மளோட ஃபேவரட். எது வாங்குகிறோமோ இல்லையோ அதை மட்டும் வாங்கிக்குவேன். அதுவும் இல்லாமல் இந்த கிளாஸ் மூடி வைக்கிறதுக்கு பத்து ரூபான்னு ஒரு தட்டு இருக்கும். ஸோ அது ஒரு அஞ்சு வாங்குவேன் ஒவ்வொரு வருஷமும். அது மட்டும்தாங்க நம்ம வாங்குறது, வேறு எதுவும் வாங்க மாட்டோம். தங்கச்சி பிள்ளைகளை கூட்டிகிட்டு போவேன். அடுத்த நாள் சாட்டர்டே ஒரு மத்தியானம் ரெண்டு மணி போல் போவோம். பிள்ளைங்களுக்கு இது இந்த வாட்ச்சு, சின்ன பிள்ளைங்க தானே, ஸோ ஏதாவது இந்த இயர்ரிங்கு, அப்புறம் கீ செயின் அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து அப்படியே கூட்டிகிட்டு வருவோம், அவ்வளோதான். இந்த மெஹந்தி அச்சு சடல்லெல்லாம் எங்கேயாவது மூலைக்கு ஒரு தடவை ரெண்டு பேர் இருப்பாங்க. பட் இந்த தடவை பார்த்திங்கன்னா நிறையா பேர் இருந்தாங்க. சரி கிட்டே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனேன். இதான் ஃபஸ்ட் டைம் கிட்டே போய் பார்க்குறேன். கிட்டே போனோடனே ஒரு மாதிரி பயங்கர ஸ்மெல்லுங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் இருந்தாலும் இந்த வ பார்க்குறான் வைக்கிறாங்க இல்லைங்களா, அதை வீடியோ எடுக்கணுன்ட்டு பக்கத்தில் நின்று அது முடிகிற வரலும் அந்த பாப்பாவோட கைக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த பாப்பா நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அழகாக காமிச்சாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த இதெல்லாம் நிறையா அச்சு வச்சுருந்தாங்க. அப்படி நாங்கள் வரும்போது பொரி மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு பன்னெண்டு மணிக்கு வந்துட்டோம். ஸோ இந்த விலாக் இதோட முடியுதுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
சாட்டர்டே ஆஃப்டர்நூன் போல் தான் அந்த வீடியோ எடுக்க ஆரம்பித்தேங்க. மொதல் நாள் ஃப்ரைடே சடலுங்கெலாம் நம்ம ஊர் திருவிழாலாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது மணி பன்னெண்டாயிடுச்சு. வந்து அதுக்கப்புறம் படுக்க ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. காலை எந்திரிக்க லேட்டானதுனால மார்னிங் என்னுடைய அந்த ரொட்டீன்லாம் எடுக்க முடியல. இன்றைக்கி மதியானம் பார்த்தீங்கன்னா தம்பி ஊர்லேருந்து இங்கே வந்திருக்கான் இல்லைங்களா பையன், அவனுக்காக மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் எம்டி சால்னா, அவ்வளோதான். அப்புறம் தயிர் பச்சடிங்க தம் பண்ணி தான் வச்சுருக்கேன் மட்டன் பிரியாணி. இது வந்து பெரிய மா மாமனாரோட தங்கச்சி வந்திருக்காங்க, பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்களுக்கும் அத்தைக்கும் மட்டும் உருண்டை குழம்பு. நான் மொதல் நாளே வடை போடும்போது அத்தைக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா அடுத்த நாள் வந்து நம்ம ஸ்பெஷலாக சாப்பிடுவோம், அவங்களுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்றதுக்காக தான். இது வந்து தயிர் பச்சடிக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தயிரை ஊற்றி உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சாச்சுன்னா கொஞ்ச நேரம் நல்லா ஊறும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உருண்டை குழம்பும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. வெறும் சால்னா மாதிரி தான் வைக்க போகிறேங்க. அதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி எடுத்துக்கிட்டேன். இதனோட தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முந்திரி, இதனோட மட்டன் மசாலா, அவ்வளோதாங்க. கொஞ்சம் போல் நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் மட்டன் வேக வைக்கும்போது வேறு உப்பு போட்டிருக்கேன், அதனால் இதில் கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். அதை காமிக்க மறந்துட்டேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா திருப்பி திருப்பி கொடுங்க. அடுப்பை வந்து லோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனையும் போகும், ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கும் தக்காளி. இந்த மட்டன் சால்னா செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு டம்ளர் மட்டன் சூப் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு மட்டன் வேக வச்சோம் இல்லைங்களா, அதிலேருந்து ஒரு சின்ன சின்ன டம்ளருக்கு அந்த வாசனை இருந்தால் தான் அந்த சால்னா நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ அத்தைக்கு மாமாவுக்கு மட்டும் முட்டை ரெண்டு அவிய போட்டிருக்கேன். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா ஆறிடுச்சு. நான் நல்லா மையாக அரைச்சிட்டேன் தண்ணி ஊற்றாமல். இப்போ மிக்சர் ஜாரில் ஒரு அரை டம்ளருக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அது இதனோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடாசட்டியில் எதுவும் எண்ணெயெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டால் போதும். இப்போ இதனோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டன் சூப்பை கலந்து விட வேண்டியதான். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டு ஆனில் வச்சுருங்க கொதிக்க கொதி வரும்போது. அதுக்கப்புறம் சிம்மில் பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். கொத்தமல்லியோ புதினாவோ தூவி இறக்கணும்னா சால்னா ரெடிங்க. இது வந்து மட்டன் தம் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இப்போ ரெடி ஆயிடுச்சு. மட்டன் நல்லா பூவாக வெந்துருச்சுங்க. கடைக்காரர் வந்து ஒரு விசில் கொடுத்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் சொல்லவே மறந்துட்டார். நான் ஒரு அஞ்சாறு விசில் கிட்ட கொடுத்துட்டேன் வேக வைக்கும்போது. அதை நல்லா வெந்துருச்சு, அப்போவே வெந்துருச்சு. அதனால தான் பிரியாணியில் போடும்போது கடைசியாக போட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ பண்ணி வச்சுருந்தேன். அப்போ தான் அதில் உப்பு காரம்லாம் இறங்கும்ட்டு.
இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. மாமா ஒரு மாதிரி கை கால்லாம் நடுங்குதுன்ட்டார். அதனால் முதல்ல மாமாவுக்கு சாப்பாடு வச்சுட்டேன். அத்தை குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா பெரியம்மாவும் அத்தையும் மேலே உட்காந்துக்கிட்டாங்க டைனிங் டேபிளில். நான், தம்பி, அவர் மூணு பேர் மட்டும் கீழே உட்காந்துட்டோம். என்ன தான் தயிர் சாதமாக இருந்தால் கூட ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிடும்போது அது ஒரு சந்தோஷந்தாங்க. இந்த மாதிரியான சந்தோஷங்கள்லாம் கடைசி வரலும் நிலச்சி இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு பெண்களால் மட்டும்தான் முடியும். இது மட்டும் இல்லைங்க, நம்மளை பார்த்து தான் நம்ம பிள்ளைங்களும் வளர்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளை பிள்ளைங்களுக்கு உருவாக்கி கொடுங்க.